அருமை மெய்யன்பர்களே, இந்த சிவபெருமானை வணங்குவதற்காகத்தான் வட நாட்டிலிருந்து ஒரு சித்தர் முஸ்லிம் அன்பர் இங்கே வந்து சித்தராக மாறி ஜீவசமாதி ஆன இடத்தை இப்பொழுது உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கிறோம். புதுச்சேரியில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள சின்னபாபு சமுத்திரம் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்ல இருக்கிறோம்.
பகவான் படே சாஹிப் சித்தர் ஆலயத்தினுடைய பூசாரி இவர்தான். இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று மனது சொல்லியது. மிகவும் சக்தி வாய்ந்த சித்தர். பலவிதமான இன்னல்களை, நோய்களை, நம்முடைய பல துன்பங்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் பெற்ற என்று பேசி கொண்டிருந்தோம் ஒரு ஆலயத்தில். ஆகவே இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று அந்த காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்தி விரும்புகிறோம்.
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய படா சாஹிப் ஆலயத்தினுடைய சித்தர் பீடத்திற்கு செல்ல இருக்கிறோம். இது மிகவும் சக்தி வாய்ந்த சித்தர் இவர். புதுச்சேரி அருகே உள்ள கண்டமங்கலம் என்ற பகுதியிலே இருக்கிற சின்னபாபு சமுத்திரம் என்ற இடத்திலே இந்த சித்தராலயம் இருக்கிறது. இந்த சித்தராலயத்துக்கு செல்கின்ற வழியிலே நம்முடைய புதுச்சேரியில் இருந்து சென்று வந்தோம். இப்பொழுது அது மிகவும் கொஞ்சம் சிரமமான வழியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த கண்டமங்கலம் ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்காக நாகப்பட்டினம் விழுப்புரம் சாலை, அந்த சாலை விரிவாக்கத்திற்காக அந்த பாலம் கட்டப்படுகிறது. அந்த பாலம் கட்டுகின்ற காரணத்தினால் கொஞ்சம் செல்வதற்கு மிகவும் சிரமமாக இருந்தது. இருந்தாலும் இருசக்கர வாகனத்தில் எப்படியோ பூந்து அந்த பக்கமாக சென்று பார்த்தோம். மிக பிரம்மாண்டமான வேலை நடக்கிறது. இந்த பாலம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பாலமாக நமக்கு தோன்றுகிறது. மிக அற்புதமான கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய இரும்பு, அது அந்த கர்டர் என்று சொல்வார்கள், அதிலே சிறப்பாக வெல்டிங் செய்து அதை பெரிய ராட்சச கிரேன் வைத்து தூக்கி அதை வெல்டு செய்து அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு இது முடிவதற்கு இன்னும் 2 மாத காலம் ஆகும் என்று சொல்வார்கள். ஒரு சைடு தான் இது செய்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக அற்புதமான அந்த பாலத்தை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. மிகவும் வலிமையாய்ந்த அந்த இரும்பு, அது இரும்பா இல்லை எஸ்எஸ் தகடா என்று தெரியவில்லை, திக்காக இருக்கிறது. மிக அற்புதமாக அழகுக்காக இந்த ஆர்ச்சி போல வடிவமைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். மிக அற்புதமான, அதுக்குள்ளே தான் நம்ம வாகனங்கள் செல்லும் என்று தோன்றுகிறது. அப்பேற்பட்ட பாலம் வேலை நடந்து கொண்டிருப்பது அதையெல்லாம் பார்த்தேன். அந்த பாலம் ஒரு சிறப்பு வாய்ந்த பாலமாக இது நிச்சயமாக மாறிவிடும். கீழே அடியிலே அந்த தொடர் வண்டி ரயில் செல்கின்ற காட்சியை பார்த்தோம். நாங்கள் சென்ற சமயத்தில் அங்கே ரயில் வந்து கொண்டிருந்தது. இந்த ரயிலுக்கு மேலே, ரயில் செல்கின்ற பாதைக்கு மேலே தான் இந்த பாலம் அமைக்கப்பட இருக்கிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த பாலமாக இது இருக்கும். கண்டமங்கலம் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை, அது 332 என்று நினைக்கிறேன். அந்த தேசிய நெடுஞ்சாலையில் இந்த ரயில் செல்வதற்காக மேம்பாலம் அமைக்கப்படுகிறது. அமைத்து விட்டால் அதன் பிறகு விழுப்புரம், புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்வதற்கும் நாகப்பட்டினம் செல்வதற்கும் மிக மிக சுலபமாக இருக்கின்ற வழியாக இது இருக்கும் என்று தோன்றுகிறது. இதுதான் பிரம்மாண்டமான பாலத்தினுடைய ஒரு பகுதியை பார்க்கிறோம். இந்த பெரிய பெரிய கிரேன், அந்த கிரேனில் வந்து எத்தனை பெரிய ஆள் உயர டயர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆளில் ஒரு 5 அடி உயரம் டயர் மட்டுமே அவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அந்த கிரேன் அங்கே நிற்கிறது. இந்த பாலத்தினுடைய வேலைகள் நடைபெறுகின்ற போது அதை தூக்கி செய்வார்கள் நினைக்கிறேன். இந்த படா சாஹிப் ஆலயத்திற்கு சின்னபாசமுத்திரம் வருகின்றவர்களுக்கு கொஞ்சம் பேருந்து இல்லை மகிழுந்திலே வருவதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆகவே வேறு வழியிலே செல்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த கிரேன், இதான் கிரேன் பார்க்கிறோம். இது இங்கேருந்து விழுப்புரம் 25 கிலோமீட்டர், உளுந்தூர்பேட்டை 59 கிலோமீட்டர், நாகப்பட்டினம் 155, புதுச்சேரி 17. இந்த கண்டமங்கலம் மேம்பாலத்திலிருந்து எல்லா வேலையும் ஓரளவுக்கு நம்ம வண்டி ஓட்டுகின்ற போது கூட எவ்வளோ ஸ்பீடு போகிறோம் என்று நமக்கு காட்டுகிறது. மிக அற்புதமாக ஒவ்வொரு வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கிறோம். இங்கிருந்து அருகிலே தான் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலே அந்த சின்னபாபு சமுத்திரம் வருகிறது. சின்னபாபு சமுத்திரம் இங்கே தான் படா சாஹிப் எல்லா கோயிலுடைய இதுவும் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த அம்மன் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது. இது கண்டமங்கலேருந்து வருகின்ற வழி. எல்லாம் விவசாய இடம். அந்த விவசாயம் செய்கின்ற இடத்திலே ஒரு அங்கே போட்டுருக்காங்க பாருங்கள், வரவேற்பு பலவையே மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. சின்னபாபு சமுத்திரம் உழவர் மன்றம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. படா சாஹிப்பு ஆலய நுழைவாயில் மெயில் சின்னபாபு சமுத்திரம். இதான் பகவான் படா சாஹிப். அவர் வடபகுதியிலிருந்து ஒரு முஸ்லீம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்கிறார்கள். இவர் வடபகுதியிலிருந்து வந்து இங்கே அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் பாருங்க, உழவர் மன்றம் நமக்கு வரவேற்றது. எல்லாம் அந்த உழவு செய்கின்ற இடமாக மிக அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். விவசாய இடங்கள் எல்லாம் உள்ளே சென்றவுடன் அங்கே ஒரு கோயில் இருக்கிறது. அது முருகன் கோயில் நினைக்கிறேன். அதற்கு முன்னால் முனீஸ்வரன், அந்த முனீஸ்வரை பார்த்துட்டு மலேசிய முருகன் சிலையை பார்த்துவிட்டு அதன் பிறகு இடது பக்கமாக திரும்பினால் நம்முடைய படா சாஹிப் ஆலயம் வருகிறது. இது முனீஸ்வரன் ஆலயம். மிக பிரம்மாண்டமான சிலையை செய்திருக்கிறார்கள். இங்கிருந்து இடது பக்கமாக செல்கின்ற பொழுது சற்று தொலைவிலே இந்த முனீஸ்வரன் ஆலயம் பாலமுருகன் ஆலயத்திற்கு பக்கத்திலே இந்த படா சாஹிப் ஆலயம் இருக்கிறது. வழிநடுக அந்த இதாங்க சித்தர் பீடத்துக்கு வந்துட்டோம். இந்த சித்தர் பீடம் என்பது இந்த செவ்வாய்க்கிழமை சில நாட்களில் விரதம் இரவு முழுக்க தங்கியுள்ளது. குழந்தை பாக்கியம், நோய் நொடி தீர்ப்பது. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் தினசரி 6:30 காலை 11 மணி வரை, மாலை 5 மணி 8:30 மணி வரை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. அது சாத்திரத்தே கிடையாது. வியாழன் ஞாயிறு காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை, 8:30 மணி வரை. இதாங்க படா சாஹிப் ஆலயத்தினுடைய முகப்பு தோற்றம். விளக்கு தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் பிரார்த்தனைக்காக எண்ணெய் இடுகிறார்கள், வத்தி ஏற்றுகிறார்கள். இந்த சாஹிப் படா சாஹிப் முஸ்லீம் மதத்தைச் சேர்ந்தாலும் இந்த பகுதியிலே சித்து வேலைகளை செய்து பல விதமான அருள் புரிந்த பகான். அந்த மகான் இங்கே ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அந்த ஜீவசமாதி இடத்தை இப்போ பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அந்த முஸ்லீம் மாரி அந்த போர்வெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். மிக சக்தி வாய்ந்த சித்தர் என்று சொல்கிறார்கள். அதே போல் ஆலயத்தில் இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க தேவையில்லை, விழுந்து வணங்க தேவையில்லை. தியானம் செய்யும் பக்தர்கள் மனம் அலைபாயாமல் ஐயாவின் பெயரையும் உருவத்தையும் மனதில் ஏற்றுக்கொண்டால் அந்த உருவத்தை பார்க்கின்ற பொழுது நமக்கு மனம் அலைபாயாமல் இருக்கும் என்று எழுதியிருக்கிறார்கள். அதே போல் எல்லா இடத்திலும் வலதுபுறமாக சுற்றவும் என்று எழுதியிருக்கும். ஆனால் இங்கு இடதுபுறமாக சுற்ற வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. இதுதான் அந்த சுற்று பிரகாரம். இது சுற்றி இடதுபுறமாக சுற்றி வந்தால் அங்கே ஒரு மரம் இருக்கிறது. அந்த வேப்ப மரத்திலே எல்லோரும் வேண்டுதலுக்காக செய்கிறார்கள். ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் உங்கள் தாய் தந்தையாகவும் சகோதர சகோதரியாக பாவிக்கவும், எல்லாரையும் அன்பாக பாவிக்கணும் என்று சொல்கிறார்கள். இது வெளித்தோற்றம். பகவான் இந்த பாருங்க, சமாதி, ஜீவ சமாதி இதுதான். இங்கு அவரை வேண்டி மனமுருகி வேண்ட வேண்ட நமக்கு எல்லா விதமான இன்னல்களும் போய் குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, கடன் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை அத்தனையும் தீரும் என்று சொல்கிறார்கள். அங்கே அமர்ந்து கொண்டு தியானம் செய்தால் இன்னும் நிறைய பலன்கள் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அமர்ந்து கொண்டு அமைதியாக நான் ஒரு 5 நிமிடம் அமர்ந்து கொண்டு வணங்கி அதன் பிறகு அந்த மனமுருகி படா சாஹிப் அவர்களை வேண்டினேன். மிக அற்புதமான அந்த சித்தர். அந்த சித்தர் எதற்காக இங்கு வந்தார் என்று சொன்னால், இங்கு அருணாச்சலேஸ்வரர் என்று ஒரு ஆலயம் இருக்கிறது. இந்த அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு அங்கு இருக்கிற கன்னிமார் சுவாமிகளை எல்லாம் பார்க்கிறோம். இந்த அருணாச்சலேஸ்வரரை வணங்குவதற்காகத்தான் இந்த சின்னபாபு சமுத்திரம் என்ற இடத்திற்கு வந்தார் இந்த சித்தர் என்று சொல்கிறார்கள். அந்த அருணாச்சலேஸ்வரர் அம்மன் ஆலயம், அங்கே நடராஜர், சிவகாமி அம்மாள் இருக்கிறார்கள். அதேபோல் நவகிரக கோயில் இருக்கிறது. இந்த கோயிலை வணங்கி இந்த சிவலிங்கத்தை வணங்குவதற்காக வடநாட்டிலிருந்து இங்கே வந்து ஏதோ ஒரு சக்தி இங்கே அழைத்து வந்திருக்கிறது. இந்த பகுதியில் சிறப்பாக அதான் மூலவர். இந்த மூலவர் வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரோட கொஞ்சம் உயரம் அதிகம், கொஞ்சம் உயரம் அதிகம் என்று சொல்கிறார்கள். இங்கே விநாயகர், சிறப்பு வாய்ந்த விநாயகர் இருக்கிறார். இந்த மூலவரை கொஞ்சம் கிட்ட கீழே, அந்த மூலவர் கீழே ஒரு கிணறு இருக்குது என்று சொல்கிறார்கள். அது சுரங்கப்பாதை என்று சொல்கிறார்கள். அது அந்த அளவுக்கு நமக்கு தெரியவில்லை. மிக அற்புதமான இந்த அருணாச்சலேஸ்வரரை வணங்குவதற்காகத்தான் படா சாஹிப் இந்த பகுதிக்கு வந்தார் என்று சொல்கிறார்கள். மிக சக்தி வாய்ந்த இது சிவன் கோயிலுடைய முகப்பு தோற்றம். பக்கத்திலே தீர்த்த குளம் இருக்கிறது. தீர்த்த குளம் சுற்றி மிக அற்புதமாக ஆலயம். அதே போல் திறந்திருக்கிற நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி இரவு 8.